ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. கிட்ஸுமே வீட்டில் லீவில் இருந்தாங்க. ஸோ அவங்களையும் கூட்டிகிட்டு ஜாலியாக ஆட்டோவில் நாங்கள் கிளம்பிட்டோம். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து நான் பொங்கல் ஹாலிடே அப்போது எடுத்தது. கொஞ்சம் எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சி. நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் தான் போயிருந்தோம். ஸோ வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கிராசரி ஐட்டம்ஸ் வாங்குறதுக்காக பிளான் பண்ணி போயிருந்தோம். நாங்கள் போன டைமில் அங்கே கொஞ்சம் ஆஃபருமே போயிட்டு இருந்துச்சு. பொங்கல் டைம்னால கொஞ்சம் நல்ல ஆஃபரில் நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் ஐட்டத்தை வந்து வாங்கிட்டு வந்தோம். மோஸ்ட்லி ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஆஃபர் இருக்கும். பட் வந்து அந்த பொங்கல் டைமில் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. Buy one get one offer நிறைய இருந்துச்சு. அப்புறம் 50% ஆஃபர் நிறைய இருந்துச்சு. கொஞ்சம் ட்ரெஸ் ஐட்டம் இந்த மாதிரி ஐட்டமும் நிறையவே அங்கே இருந்துச்சு. நாம் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஓவராலாக வாங்கிட்டு வந்துட்டோம். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வீட்டுக்கு க்ளீன் பண்ணக்கூடிய ஐட்டம், அப்புறம் பாத்திரம் கழுவக்கூடிய லிக்யூடு எல்லாமே ஆஃபரில் இருந்துச்சு. கொஞ்சம் நல்ல ஆஃபரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரேட்டுமே கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான கிராசரி ஐட்டம்ஸ்லாம் முக்கால்வாசி 50% ஆஃபரில் போட்டிருந்தாங்க அன்னைக்கு. ஸோ அந்த டைமில் எடுத்தது தான். ஸோ வாஷிங் பவுடர் எல்லாமே 5 kg 6 kgலாம் நல்ல ஆஃபரில் இருந்துச்சு. அதாவது 600 ரேட்டில் உள்ளது எல்லாமே ஒரு 450 அந்த ரேட்டில் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வாங்கினோம். அப்புறம் வந்து இந்த பக்கெட்டு, இந்த மக்கு எல்லாமே ரொம்ப ரேட்டுன்னு சீப்பாக இருந்துச்சு. இந்த மக்குலாம் வந்து 19 19 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 99 ருபீஸ்க்கு இந்த பக்கெட் இருந்துச்சு. பட் வந்து குவாலிட்டி நல்லா இருக்காதான் நினச்சோம். குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராசரி ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு இந்த சைடில் வந்தால் 99 ருபீஸ்க்கு நிறைய ஸ்டோரேஜ் ஐட்டம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு. 99 ருபீஸ், 49 ருபீஸ் அந்த மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் நிறைய இருந்துச்சு. பார்த்த உடனே இதை எடுக்கவா அதை எடுக்கவான்னு தெரியாமல் திணறிட்டு இருந்தோம். லேடிஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், எதையாவது ஒன்று பார்த்துட்டோம், அது வீட்டுக்கு தேவையான கிராசரி ஐட்டத்தை விட இந்த மாதிரி பாத்திர பண்டங்கள் பார்த்துட்டோம்னா கண் அங்கேயே தான் போய் தேடி நிற்கும். பட் வந்து நான் வந்து அவ்வளோவா எடுக்கலை. எது தேவையோ அதை மட்டும் நான் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குது. பட் வந்து பிளாஸ்டிக் தான். ஆனால் 99 ருபீஸ் 49 ருபீஸ் கொஞ்சம் ஒர்த்தாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸுமே நல்லா வச்சுருந்தாங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வார வாரம் சந்தை நடக்கும். அந்த சந்தை டைமில் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் என்ன ரேட் இருக்குமோ அந்த ரேட்டில் தான் இருந்துச்சு. பட் வந்து நான் வந்து வாங்கலை. ஓவராலாக பார்த்துட்டு அப்படி விட்டுட்டேன். ஏன்னா வந்து வார வாரம் எங்கள் ஊர்லேயே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் நான் வாங்கலை. ஸோ அப்படியே ஒரு நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மேலே போயிட்டோம். இவ்வளோ நாளாக நான் வந்து ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். பட் கீழே மட்டும் திங்ஸ் வாங்கிட்டு அப்படி கிளம்பிடுவேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் மேலெலாம் வந்து பார்க்குறேன். ஏன்னா எங்கள் மச்சிமாரோட போயிருந்தேன். அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி மேலே வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் இருக்குது, வா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த மாதிரி எக்ஸ்கலேட்டர்லலாம் போகும்போது ஒரு விதமான பயம் இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பயப்படுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி இது எனக்கு குட்டி மால் மாதிரி ஃபீல் ஆச்சு.
ஸோ உள்ளே போனோம். அங்கே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நிறைய கடைகள் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்குமே கொஞ்சம் ப்ளே ஸ்டேஷன் மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படி போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் அந்த குழந்தைங்கள விளையாடுறதுக்கு வந்து அங்கே போய் விட்டோம். பிள்ளைங்க அங்கே ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பட் வந்து இங்கே ஒரு குழந்தைங்க விளையாடுறதுக்கு வந்து 100 ரூவா சார்ஜ் பண்ணாங்க. பட் டைம்லாம் கிடையாது, எவ்வளோ நேரம்னாலும் நீங்கள் விளையாண்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் 100 ரூவானாலுமே கொஞ்சம் ஒர்த்து தான். ஏன்னா பிள்ளைங்க ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க, என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ எங்களை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, அவங்க பாட்டில் விளையாண்டுட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் நான் சும்மா அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு சின்ன கிளிப் மட்டும் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டேன். 100 ருபீஸ்னாலுமே கொஞ்சம் ஒர்த்து தான். கொஞ்சம் ஐட்டங்கள் வச்சு அவங்க விளையாடுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஆர் கேமுமே இருந்துச்சு. அதில் வந்து என் அக்கா பையன் தான் ட்ரை பண்ணியிருந்தான். எனக்கு ஆனால் ரொம்ப நாள் ஆசை அந்த விஆர் கேம் ட்ரை பண்ணி பார்க்கணுன்ட்டு. பட் வந்து இது கிட்ஸ்க்கு மட்டும் தான் சொல்லிட்டாங்க. ஸோ அவன் மட்டும் தான் இதை ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். நல்லா இருந்துச்சு அவனே சொன்னான். அப்புறம் உள்ள கத்திட்டே கிடந்தான், டைனோசர் வருது, அது வருது, இது வருதுன்னு. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நல்லா வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா நாங்கள் மதியமே பர்ச்சேசிங்க்கு போயிட்டோம். ஒரு 2 o'clock போனோம். ஆனால் வந்து 6:30யாகவே ஆயிடுச்சு. சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவோம் சொல்லி தான் பிளான் பண்ணி பார்த்தோம். பட் அங்கே வந்து ஐட்டங்கள் இருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் அது இதுன்னு ஆர்டர் பண்ணிட்டோம். Burger, pizza, noodles, fried chicken இந்த மாதிரி நிறைய ஐட்டத்தை ஆர்டர் பண்ணியாச்சு. அப்படியே ஒன் பை ஒன்னாக நாங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட ஆரம்பித்தோம். எவ்வளோ தான் சாப்பிட முடியும்? ஆர்டர் பண்ணும்போது ஆஹான்னு சொல்லி ஆர்டர் பண்ணிடுவோம். பட் சாப்பிடும்போது வயிறுக்கு தக்கன தான் சாப்பிட முடியும். அதனால் சாப்பிட முடியல. பிள்ளைங்களும் ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் காலி பண்ணணுமேங்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் கிளம்பிட்டோம். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இதுவே 6:30 தாண்டிடுச்சு. ஸோ நாங்கள் வந்தது மதியம் லேட் ஆயிடுச்சு கிளம்பும்போது. ஸோ இந்த டே ரொம்பவே ஜாலியாக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.